ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மாசி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சஷ்டி திதி. இந்த நாள்ல நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களும் தீர நாம எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கும் நாம சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்தும் சொந்த வீடு அமைகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய வழிபாடும் செய்ய வேண்டிய தானம் குறித்த தகவலை தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை முழுவதுமா பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதாங்க நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் ஆகாம நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகப்பெருமானே போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க. நம்ம வாழ்க்கையில அவ்வப்போது சிக்கல் போலாம், தவறு கிடையாது. ஆனா சில பேருடைய வாழ்க்கையே சிக்கல்ல சிக்கி இருக்கும். எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அதுல ஒரே சிக்கலாதான் இருக்கும். அந்த சிக்கலை அவிழ்ப்பதற்குள்ளேயே நமக்கான நேரம் முடிஞ்சிடும். யாராவது ஒருவர் சிக்கலை முடிஞ்சு விடுவதற்காகவே நமக்குன்னு தேடி வருவாங்க. பிறகு வாழ்க்கையில எந்த விஷயத்திலையுமே நம்மளால ஒரு சாதிக்க முடியாத சூழ்நிலை உருவாகிக்கிட்டே இருக்கும். இப்ப உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் அவிழ்ந்து போகணுமா, வாழ்க்கையில நிம்மதி பிறக்கணும் அப்படின்னா, கஷ்டங்கள் எல்லாம் தேய்பிறை நிலவு போல தேய்ந்து போகணும் அப்படின்னா, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியில முருகப்பெருமான இப்படி வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் சீக்கிரமே நீங்கி நீங்க வாழ்க்கையில முன்னேறிடுவீங்க. நீங்க எடுத்த காரியம் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையில நிறைய நல்லது நடத்த தொடங்கிடுவாரு. அப்படி இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி திதியில கோவில்ல போய் எப்படி வழிபாடு செய்வது, என்ன மந்திரம் சொல்றது, நம்ம வீட்டுல எப்படி வழிபடணும் அப்படின்ற முதல் வழிபாட்டை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில சிக்கல் இருக்கும், திருமணம் நடக்காம இருக்கும், திருமணமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கும். சில பேருக்கு வியாபாரத்துல சிக்கல், கடனை வாங்கிட்டு அதை திருப்பி அடைக்க முடியாத சூழ்நிலை, தினமும் போய் வியாபாரத்தை கவனிக்க முடியாத சூழ்நிலை வந்துட்டு இருக்கும். தினமும் சில பேரால வேலைக்கு கூட போக முடியாது. அவங்களும் இந்த வழிபாட்டை நீங்க கடைபிடிக்கலாம். வேலையில சிக்கல், பக்கத்து சீட்டில் அமர்ந்து வேலை செய்பவரால சிக்கல், மனைவியால் சிக்கல், கணவனால சிக்கல், உங்க பிள்ளைகளால சிக்கல் அப்படின்னு எந்த சிக்கல் சரியாக வேணும் அப்படின்னாலும் நீங்க இந்த வழிபாட்டை கடைபிடிக்கலாம். பொதுவாகவே வளர்பிறை வழிபாட்டை வீட்டில் செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறை வழிபாடு அப்படின்னா கோவிலுக்கு போய் வழிபாடை கடைபிடிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறை சஷ்டி அப்படின்றதுனால உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க.
இன்று மாலை 6 மணிக்கு நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். முருகன் கோவிலுக்கு போய் 6 விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும். நெய் விளக்கு ஏற்றி வைக்கலாம், நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம், வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம். அது உங்களுடைய சௌகரியம்தான். உங்களுக்கு ஏத்தாற் போல நீங்க விளக்கு வந்து ஏற்றி வைத்துட்டு, ஆனா 6 விளக்கு ஏற்றுவது வந்து சிறப்பு. எப்படி நீங்க விளக்கு ஏற்றினாலும் 6 நெய் தீபமோ இல்ல 6 நல்லெண்ணெய் தீபமோ வெற்றிலை வைத்து வெற்றிலை மேல 6 வெற்றிலை தீபமோ வந்து ஏற்றி வைத்துருங்க. வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்து முருகன் கோவில்ல 6 முறை வந்து நாம சுத்தி வரணும். இப்படி முருகப்பெருமான வலம் வரும்போது ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றி, ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றி, ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றி இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. முருகனை வலம் வரும்போது மந்திரத்தை சொல்றதுல எண்ணிக்கையின் மீது நீங்க கவனம் வந்து செலுத்த முடியாது. அதனால உங்களுடைய மனதை முருகன் மீது வைத்துட்டு எத்தனை முறை வேண்டும்னாலும் கணக்கில்லாம இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கலாம். இந்த மந்திரம் சொல்றதுக்கு கணக்கு வந்து கிடையாது. நீங்க எவ்வளவு வேணாலும் வந்து சொல்லிக்கலாம். ஆனா கட்டாயமா கோவிலை 6 முறை வந்து வலம் வரணும். அதை மட்டும் நீங்க கணக்குல வச்சுக்கிறீங்க. அது உங்களுக்கு வழிபாட்டில் தடையா இருக்குது அப்படின்னா கையில 6 புஷ்பங்கள் வந்து வச்சுக்கிறீங்க. ஒரு முறை முருகனை வலம் வந்தவுடன் அந்த முருகனுக்கு முன்பு வேல் இருக்கும் இல்லையா, அந்த வேல்ல ஒரு பூ வந்து போட்டுடலாம். 6 முறை சுற்றி வரும்போது 6 பூக்கள் வந்து போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கணக்கு வந்து தெரிஞ்சிடும். மனது முழுக்க உங்களுக்கு முருகன் வந்து இருக்கணும், முருகனுடைய மந்திரம் வந்து இருக்கணும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிக்கலை மனதுல வச்சுட்டு அந்த சிக்கல் சரியாகணும் அப்படின்னு இன்றைய தினம் இந்த வழிபாடை வந்து கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயமா முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதொரு வழியை வந்து காண்பித்து கொடுப்பார். இப்ப ஏதோ ஒரு சூழ்நிலையினால இன்றைய தினம் உங்களால கோவிலுக்கு போக முடியல, ஆனா இந்த வழிபாடை கடைபிடிக்க முடியாதா அப்படின்னு யாரும் கவலைப்பட வேணாம். வீட்டில் இருந்தபடியும் நீங்க இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். அது எப்படி அப்படின்றதையும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கிட்ட வேல்வேல் வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேண்டுதல் நாம வச்சுட்டாலுமே அது உடனே நமக்கு வந்து கிடைச்சிடும். அதிலும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியில முருகனுக்கிட்ட வரங்களை கேட்பதற்கு நாம மறக்கவே வந்து கூடாது. அந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய இந்த சிறப்பான நாளில் கோவிலில் போய் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. அப்படி கோவிலுக்கு போக முடியாத பக்தர்கள் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை முருகனுடைய பாதத்துல வைத்து நீங்க முருகனுக்கிட்ட மனதார வந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை வந்து கேட்டு பாருங்க. நிச்சயமா நீங்க வேண்டக்கூடிய வரங்கள் அனைத்துமே வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாம உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களும் அது வந்து தீரும். ஆனா முருகப்பெருமான மன முருக நாம வழிபாடு செய்யணும். அது மட்டும்தான் இங்க வந்து முக்கியமான ஒரு விஷயம். வெற்றிக்கு உண்டான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். வெற்றியை கொடுக்கக்கூடிய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வெற்றிலை. அப்படிப்பட்ட வெற்றிலையை இன்றைய தினம் முருகனுடைய பாதத்துல வைத்து தான் நாம வேண்டுதலை வந்து கேட்க போறோம். முருகன் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது செவ்வாய் பகவான் தான். செவ்வாய்க்கு உரிய நிறம் சிகப்பு. ஒரு சின்ன கிண்ணம் வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த சின்ன கிண்ணத்துல சிகப்பு நிற குங்குமத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணீரோ அல்லது பன்னீர் இதில் ஏதாவது ஒன்றை வந்து ஊற்றி அதை வந்து லைட்டாக வந்து கரைச்சி தயார் பண்ணி வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் பெரிய வெற்றிலையாக வந்துட்டு வாங்கிட்டு அந்த குங்குமத்தை உங்கள் விரலாலேயோ இல்லைன்னா ஒரு குச்சியால் தொட்டு நாம் வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த வெற்றிலையில் உங்களுடைய வேண்டுதலை ஒரு வரியில எழுதணும். இப்போ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், தொழில் லாபம் வந்து அதிகரிக்கணும், குழந்தை வரம் வேண்டும், அதுக்கப்புறமா வந்து கடன் சுமை வந்து குறையணும், நோய் நொடி விலகணும், இப்படி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரே ஒரு வரியில வந்து எழுதுங்க. மொத்த வேண்டுதலையும் எழுதி நீங்க குழப்பமடைய வேண்டாம், முருகப்பெருமானையும் குழப்ப வேண்டாம். ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் அதுல வந்து அந்த வெற்றிலைகளை எழுதி அதை கொஞ்ச நேரம் அதை அப்படியே அந்த குங்குமம் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா அந்த வெற்றிலையை முருகப்பெருமானுடைய பாதத்துல வந்து வச்சுட்டு நீங்க ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையை வந்து வச்சுக்கிறீங்க. கூடவே நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த மந்திரத்தையும் வந்து சொல்லிட்டு உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருவுருவப்படம், வேல் முருகனுடைய சிலை, இப்படி எது இருந்தாலும் அதுக்கு முன்னாடி முருகப்பெருமானுடைய பாதத்துல இந்த வெற்றிலையை வைத்து நீங்க உங்க வேண்டுதலையும் வந்து வச்சுடுங்க. இந்த வெற்றிலையில் நீங்க என்ன எழுதுனீங்களோ அந்த விஷயத்துல நிச்சயமா நீங்க வெற்றி வந்து அடைவீங்க. இந்த பரிகாரத்தை செய்ய துவங்குவதற்கு முன்பே உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சிடுங்க. பரிகாரத்தை செய்து முடிச்சுட்டு தீபதூப ஆரத்தி வந்து காமிச்சு நெய்வேத்தியம் வைத்து பூஜையை வந்து நிறைவு வந்து பண்ணிக்கலாம். இந்த தீபம் அப்படின்னு நாம சொல்றப்போ நம்ம எப்படி கோவில்ல போய் 6 விளக்கு இன்னைக்கு வந்து ஏத்த சொன்னோமோ அதே போல நீங்க வீட்டிலும் 6 நெய் தீபமோ 6 நல்லெண்ணெய் தீபமோ 6 வெற்றிலை தீபமோ ஏத்தி வச்சுட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செஞ்சுக்கலாம். ஒரே ஒரு விஷயம், இங்க முருகப்பெருமான உங்களால வலம் வர முடியாது, கோவில் வந்து சுற்றி வர முடியாது, அது நம்ம கோவிலுக்கு போகாதனால அதற்காக தான் இந்த வெற்றிலையில உங்க வேண்டுதலை நாம எழுதி வைக்க சொல்றோம். இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் வந்து நீங்க வந்து எழுதி வச்சுட்டு உங்களால முடிஞ்ச நைவேத்தியம் ஏதாவது வைத்து தீபதூப ஆராதனை காமிச்சு உங்க பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கிறீங்க. இவ்வளவுதான் வழிபாடு, இவ்வளவுதான் இந்த பரிகாரமும். அந்த வெற்றிலை 3 நாட்கள் முருகப்பெருமானுடைய பாதத்துல அப்படியே வந்துட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த வெற்றிலை எடுத்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு கீழே வந்து போட்டுடலாம். நீங்க முருகனுக்கிட்ட இந்த நாள்ல வைத்த வேண்டுதல், அந்த வெற்றிலையில் எழுதிய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்துல வந்து நிறைவேறும். அதற்கு உண்டான முயற்சிகளை நீங்க வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிருங்க. முயற்சிகளை வந்து கைவிட வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு முருகப்பெருமான் உறுதுணையாக இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை வந்து செய்து கொடுப்பார். பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு சும்மா இருந்தா மரத்துல மாங்காய் என்னைக்குமே வந்து காய்க்காது. உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்க முருகப்பெருமான நம்பிக்கையோடு வணங்கி பாருங்க. அதாவது உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை வேணும், தெளிவான எண்ணங்கள் வேணும் அப்படின்னு வந்து கேளுங்க. ஏதாவது ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கிறப்போ நாம எந்த ஒரு காரியத்தையுமே வெற்றிகரமாக செய்ய முடியாது. அது வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டா பண்ணிட்டோம்னா அதற்கான ரிசல்ட்டும் நமக்கு கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி ஒரு தெளிவான மனநிலையை கொடு முருகா அப்படின்னு முருகப்பெருமானுக்கிட்டையும் வேண்டிக்கிறீங்க.
அடுத்ததா சொந்த வீடு அமைகிறதுக்காக நாம செய்ய வேண்டிய சஷ்டி திதி parigaram குறித்த தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். வெகு நாளா வாடகை வீட்டில் வசிச்சுட்டு வர்றோம். சொந்த வீடு கட்டுவதற்கு நிறைய ஆசை கனவு இருக்கு. அதற்கான முயற்சிகளையும் நாங்க கடைபிடிக்கிறோம். ஆனா நேரமும் காலமும் கைகூடி வரல. சொந்த நிலமோ வீடோ வாங்குவதற்கு உண்டான சந்தர்ப்பம் வந்து அமையல. பணம் சேருவதற்கும் நிறைய இடையூறுகள், தடைகள் வந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரணும். பணம் சேர்வதற்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வாய்ப்புகள் கைகூடி வரணும். சொந்த வீடு நிலம் வாங்குவதற்கான யோகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சஷ்டி திதியில் நாம ஒரு பொருளை தானமா வந்து கொடுத்தா நிச்சயமா சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி சொந்த வீடு வைத்திருந்து அதுல ஏதாவது சிக்கல்ல சிக்கி இருந்தாலோ அந்த சிக்கலும் வந்து விலகும். இருக்கும் வீடு அடமானத்தில் இருந்தாலோ வீட்டுல ஏதோ ஒரு சிக்கலின் மூலமா பிரச்சனை இருந்தாலோ அதுவும் வந்து சரியாகும். ஆக மொத்தம் வீடு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் கண்களை மூடிக்கிட்டு முருகா அப்படின்னு சொல்லி இப்ப சொல்ல போற இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. இன்றைய தினம் செய்யக்கூடிய இந்த parigaram நிச்சயமா உங்களுக்கு நல்லதொரு முடிவை வந்து தேடித்தரும். இந்த பரிகாரத்துக்கு நாம கட்டாயமா முருகன் கோவில்ல போய் தான் பரிகாரத்தை வந்து செய்யணும். முருகன் கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாலை ஒரு 6 மணிக்கு போய் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுடுங்க. முருகன் கோவில்ல போய் தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமான அடிப்பிரதட்சணம் வந்து செய்து ஒரு முறை வலம் வரணும். ஒரு முறை வலம் வந்தா வந்து போதும். அடிப்பிரதட்சணம் ஒரே ஒரு முறை நீங்க சுத்தி வந்தா போதும். உங்களால 6 முறை அடிப்பிரதட்சணம் வந்து செய்ய முடியும் அப்படின்னா அப்படி கூட செஞ்சுக்கலாம். ஆனா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். முடியும் அப்படின்னா நீங்க 6 முறை கூட அடிப்பிரதட்சணம் வந்து வந்துக்கலாம். ஆனா உங்களுடைய வேண்டுதல் கொஞ்சம் கடினமா இருக்கு, உங்களுக்கு பிரச்சனையும் அதிகமா இருந்துட்டு இருக்கு, ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாதமே அதுக்கு தீர்வு கிடைக்கணும், அடுத்த மாதமே தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் 6 முறை அடிப்பிரதட்சணம் வந்து செய்யுங்க, தவறு கிடையாது. அடிப்பிரதட்சணம் செய்ய வேண்டியது முருகன் கோவில்ல. அந்த முருகன் கோவில்லையே இப்ப சொல்ல போற இந்த பரிகாரத்தையும் நீங்க வந்து நிறைவேற்றிடுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நாம செய்ய வேண்டிய தானம் வந்து என்ன செய்யணும்னா குடை தானம் வந்து செய்யணும். இந்த தானத்தை நீங்க எந்த நேரத்துல வேண்டும்னாலும் செய்யலாம். இப்போ வெயில் காலம் தொடங்கிட்டது அப்படின்றதுனால ஏழை மக்களுக்கு, இயலாதவர்களுக்கு குடைகள் வாங்கி நீங்க தானம் வந்து கொடுக்கலாம். எப்படி தானம் கொடுக்கணும் அப்படின்னா இப்போ உங்களால கொஞ்சம் தான் முடியும், ரொம்ப செய்ய முடியாது அப்படின்ற பட்சத்துல சின்னதா குடை வாங்கி தானம் கொடுக்கலாம். கொஞ்சம் வசதி இருக்கு, நல்லா செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டு வீதிகளில் வந்து காய்கறி விற்கிறவங்க, நம் பழங்கள் விற்கிறவங்க, பூக்கள் விற்கிறவங்க எல்லாம் வெயில்ல அமர்ந்து வியாபாரம் வந்து செய்வாங்க. குறிப்பா செருப்பு தைப்பவர்களுக்கு பெரிய குடையா வாங்கி தானம் வந்து பண்ணுங்க. அந்த குடை நிழல்ல அவர்கள் அன்றாடம் வியாபாரம் நடத்துவதற்கு வசதியா குடையை வாங்கி தானம் கொடுத்தா உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையானது உடனடியாக தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்டவர்களை தேடி அலையணும் அப்படின்ற அவசியமே கிடையாது.
எல்லோருடைய ஊரிலும் கடைவீதிக்கு போனோம் அப்படின்னா இப்படிப்பட்டவங்களை நாம சுலபமா வந்து கண்டுபிடிச்சிடலாம். அவங்க கிட்ட கேட்டே அவங்களுக்கு தகுந்தபடி ஒரு குடையை வாங்கி அவங்களுக்கு தானமா வந்து கொடுங்க. ரெண்டாவதா வீதிகளுக்கு வந்து பொருள்களை விற்பவர்களுக்கு நல்ல செருப்பு வந்துட்டு இருக்காது. அப்படிப்பட்டவர்களா தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல செருப்பை வாங்கி அவங்களுக்கு தானம் வந்து கொடுக்கலாம். உங்க வீட்டுக்கு காய்கறி விற்க வர்றவங்க, மீன் விற்க வர்றவங்க, இப்படி எத்தனையோ வியாபாரிகள் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த செருப்பு தானம் செய்வது மிகச் சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். கண்ணை மூடிக்கிட்டு யாருக்கோ கொண்டு போய் தானம் கொடுக்கறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாம கொடுக்கக்கூடிய தானம் அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமா வந்துட்டு இருக்கணும். இன்னும் சொல்ல போனா சில இடங்கள்ல மேம்பாலத்துக்கு அடியில வந்து வீடு இல்லாம பெட்ஷீட் விரிச்சு படுத்து உறங்குறவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சின்னதா டென்ட் மாதிரி இருக்கிற மாதிரி இப்பெல்லாம் ரெடிமேடா வந்து கிடைக்குது. அந்த மாதிரி தூங்குவதற்கு வசதியான ஒரு டென்ட் வாங்கி கொடுக்கிறது மிகச் சிறப்பான பலனை வந்து தரும். ஒன்றும் இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் மறைவான இடத்தை தூங்குவதற்கு நாம வசதி செஞ்சு தந்திருக்கோம். அதுதான் அவங்களுக்கு வந்து வீடு. மனதார இங்க சொல்லப்பட்ட இந்த தானங்களை உங்களால செய்ய முடிஞ்ச வரைக்கும் வந்து செய்யுங்க. இங்க சொன்ன அனைத்தையுமே நீங்க செய்யணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. ஏதாவது ஒரு தானத்தை நீங்க செய்தால் கூட போதும். நிச்சயமா ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க நினைத்த மாதிரியே உங்களுக்கு நல்ல ஒரு வீடு வந்து அமையும். முருகப்பெருமான் அதை கட்டாயம் நிறைவேற்றி தருவார். ஒரு சில காரணங்களால இந்த நாள்ல இந்த தானங்கள் உங்களால செய்ய முடியல அப்படின்னா பிரச்சனையே இல்லை. எப்ப வேணும்னாலும் நீங்க தானம் வந்து செய்யலாம். தானம் செய்வதற்கு நாள் கிழமை பார்க்க தேவை கிடையாது. பட் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியில நாம செய்தா சிறப்பு அப்படின்னு நாம வந்து சொல்லியிருக்கோம். இது தகவல் தான். நீங்க எப்ப வேணும்னாலும் இந்த நல்ல விஷயத்தை வந்து செஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூரணமாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.